ஆமா, இந்த ஷோல எப்பவுமே ஆலியா தானே இருப்பா.
ఏయ్, ఒక్క అడుగుదాదంటే మారిపోతారు. వాడు పోతే వీడు, వీడు పోతే నాడు.
யா பேட்டா,
क्या बेटा, कुछ नहीं மம்மி.
வீட்டில் இல்லாமல் ஷூட்டிங் போயிடுறது.
என்னது?
இல்லை இல்லை இல்லை, பிடிக்காத விஷயம் வந்து வீட்டில் இல்லாமல் ஷூட்டிங் போகிறதுன்னு சொல்ல வர்றேன். 3 பேர் ஒரே குண்டு மூஞ்சி, ஒரே face.
Preethi Kitchen Appliances presents What's Cooking. Presenting sponsor Preethi. Preethi na guarantee. Associate sponsor Legsgo Holidays. Travel Beyond Boundaries. VK Allure Dermaclinic. Your Beauty, Your Confidence. And BTS Brownie The Soul. I'm sure you'll buy it again.
Hi, hello, வணக்கம். நான் உங்க sanjiev. இந்த புது வருஷத்தில், அதுவும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் டே, pongal செலிப்ரேஷன்ஸ். ஆமாம், இந்த ஷோவில் எப்போவுமே ஆலியா தானே இருப்பா. இன்னைக்கு என்ன ஒரு ஸ்மார்ட்டான, அழகான, க்யூட்டான, இல்லை இந்த ரொம்ப அழகாக இருக்கீங்க, க்யூட்டாக அழகா மகாலட்சுமியாக இருக்கீங்கன்னு சொன்னா பாப்போம்.
ஓ, அதானே பார்த்தேன்.
हो क्या तो शो करती, गेस्ट को बुलाती, हाँ बैठती, अच्छा बातें करती, बस आओ किचन जाएंगे पकाएंगे करती। तू तो पकाना मान लेना, किचन कैसे तू छोड़े, क्या करती तू इधर, मैं समझ में आता नहीं।
ஓ, எனக்கு உருது தெரியாதுன்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு எனக்கு தெரியாத லாங்குவேஜ் பேசுறீங்களா? நான் பேசுவா? ஏய், ఒక్క అడుగుదాదంటే మారిపోతారు. వాడు పోతే వీడు, వీడు పోతే నాడు, ఎవరిదైనా చేరే చంపేస్తాను.
எங்க அப்படியே கொஞ்சம் இங்கே வந்து பாடு
ஹே, என்ன கலாயா? எங்ககிட்டே எங்க ஏரியாக்கே வந்து ஏன் What's Cooking
எல்லாம். ஏ
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
வந்து என்ன கலாயா?
புருஷனை எதிர்த்து பேசுகிற, கை நீட்டி பேசுகிற,
இல்லைங்க, அது கை நீட்டல, இப்படி இப்படி விசிறுனேன், அவ்வளோதான்.
தூக்கிடுவேன் பார்த்துக்க. விசிறினியா?
ஹலோ, எனக்கெல்லாம் தெரியுங்க, இப்போல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சு எனக்கு. இப்போ வர கெஸ்ட்டை கொஞ்சம் சமைக்க வச்சு அவங்க கிட்ட இருந்தும் டிப்ஸ் எல்லாம் எடுத்துக்கலாம் தான் இந்த ஷோவில் வந்து நான் ஒரு செட்டப் பண்ணியிருக்கேன்.
என்ன திருப்பி திருப்பி நீ என்னை எதிர்த்து பேசிட்டே இருக்கீங்க?
என்ன இது?
இப்படிலாம் பண்ணால் அப்புறம் வந்து தட்டிடுவேன், தூக்கிடுவேன் பார்த்துக்க.
ஓ, என்னோட ஷோவோட டேக்லைனை எனக்கேவா?
என்ன நீங்கள் மட்டும் தான் தட்டுவீங்க தூக்குவீங்களா?
ஆமா.
இப்போ நான் தூக்க.
ஐயோ.
இறங்குங்க, இறங்குங்க, வராங்க.
ஆமா வா, ரொம்ப நேரம் தூக்கம்.
ஐயோ,
யா பேட்டா?
கியா பேட்டா, குச்சு நை மம்மி, சும்மா பேசிக்கிட்டு இருந்தேன்.
இதை பாருங்க, ஒரு முடிவுக்கு வாங்க. தமிழ்ல எல்லா ஆடியன்ஸும் பார்த்துட்டு இருக்காங்க. எனக்கும் ஹிந்தி தெரியாது, தமிழ்லேயே பேசுங்க.
ஹிந்தி தெரியலனா பரவாயில்ல பாப்பு. இன்னைக்கு இந்த ஷோவில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு விஷயம் நடக்க போகுது. என்னன்னு கேளுங்களேன்.
என்ன நடக்க போகுது?
எல்லாம் பேசுவோம், உட்காந்து நிதானமாக பேசுவோமா? ப்ளீஸ் ப்ளீஸ் வாங்க, பொறுமையாக சொல்கிறேன்,
ஆ சரி. ம்,
இருங்க,
அவசரம். மேடம், இன்னைக்கு நீங்கள் இந்த சீட் கிடையாது, அங்கே போய் உட்காருங்க.
என்னாச்சு? ஆ, அங்கே போய் உட்காருவா?
ம், போய் உட்காருங்க.
அங்கே உட்காருங்க.
எத்தனை பேர் நீங்கள் கேள்வி கேட்டு, மம்மி நீங்கள் அங்கே உட்காருங்க.
உட்காருங்க. என்ன உட்கார மாட்டேங்கிறீங்க?
டான் டான் Don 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 Don.
உட்காருங்க. hello, camera மாதிரி உட்காருங்க.
நீங்க இங்க உட்காரலாம்ல?
என்ன என்ன ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஆரம்பிச்சிட்டிங்களா?
நான் ஏன் அங்கே உட்காரணும்? இல்ல உட்கார சொன்னீங்க, நான் உட்கார வந்தா இங்க உட்காரணும் அங்க உட்காரணுன்றாங்க.
அதெல்லாம் ஐயோ, ஷோவே இன்னும் ஆரம்பிக்கல, அதுக்குள்ளே ரெண்டு பேரும் ஆரம்பிச்சிட்டிங்களே.
இல்லை, நான் உங்ககிட்ட உட்காரலாம்னு சொன்னேன்.
உட்காருங்க உட்காருங்க, பரவாயில்ல, கம்ஃபர்டபுள் உட்காருங்க.
சரி, ஓகே.
ஓ புரிஞ்சிருச்சு புரிஞ்சிருச்சு. என்ன தெரியுங்களா, அங்க நான் வெளில போயிருந்தேன்.
என்ன புரிஞ்சுது? ம்
அப்ப சொன்னாங்க இந்த மாதிரி வீட்டில் இருக்கும்போது எனக்கு லெஃப்ட் சைடு தான் உட்காரணும் அப்படின்னாங்க.
ம்
நான் சொன்னேன் ஏன் லெஃப்ட் சைடு உட்காரணும்?
ஆ,
அதுல தான் நான் மூக்குத்தி போட்டிருக்கேன், அதுதான் கேமரால தெரியும்னாங்க. அதனால நம்ம உட்கார லெஃப்ட் சைடு.
Feel comfortable. யா பாப்பு, இன்னைக்கு பொங்கல்.
ம்,
பொங்கல்னு எடுத்துக்கிட்டாலே சந்தோஷம் பொங்கும், நன்மைகள் பொங்கும், எல்லாருக்குள்ளேயும் இருக்கிற அந்த பாண்டிங் பொங்கும்.
கரெக்ட்.
ஆனால் உங்கள் ரெண்டு பேர் நடுவில் ஒரு விஷயம் பொங்குறதுக்குள்ளே நான் ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைக்கலான் இருக்கேன். சொல்லுங்கள் ஆலியா, உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கொஷின் என்னன்னா,
சொல்லுங்க. ஆ,
உங்கள் மாமியார்கிட்ட.
உண்மையிலே சொல்லணுங்க, என்னோட பேபிஸை வந்து இவங்க நல்லா வளர்ப்பாங்க.
ம்,
ஸோ நான் எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த வரைக்கும் இவங்களுக்கு நல்லா அதில் 100 out of 100 mark போடலாம்.
ஓகே ஓகே.
அதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சொல்லுங்க மம்மி, நீங்கள் உங்களோட மருமகள்கிட்ட பிடிச்ச ஒரு விஷயம் என்னவா பார்க்குறீங்க? கொஞ்சம் கஷ்டம் தான் சொல்கிறதுக்கு, பட் சொல்லுங்கள், பரவாயில்ல.
ஆலியாட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, வீட்டில் இல்லாமல் ஷூட்டிங் போயிடுறது.
ஆ, என்னது புரியல?
இல்லை இல்லை இல்லை, பிடிக்காத விஷயம் வந்து வீட்டில் இல்லாமல் ஷூட்டிங் போகிறதுன்னு சொல்ல வரேன்.
ஆ, என் காதுல ஏதோ தப்பா கேட்டிருக்கு.
பாப்பு எவ்வளோ பாசம் பாரு பாப்பு எங்கள் அம்மாவுக்கு உன் மேலே இல்லை?
தெரியுது தெரியுது. சரி, ஓகே.
வேற என்னம்மா சொல்லுமா?
ஃபேமிலி கூட ஸ்பெண்ட் பண்ண டைம் கிடைக்கிறது இல்லையா, அதுக்கு சொல்ல வந்தேன்.
ம், பிடிச்ச விஷயம்.
ஓ, அவங்க ஃபீல் பண்ணுறாங்க பாப்பு.
ஓ,
இப்போது ஒரு வேற ஒரு
டாஸ்க். ஓகே
டாஸ்க்குன்னு சொல்கிறத விட ஒரு செஷன், ஃபோட்டோ செஷன்.
ஓகே. ம், ஃபோட்டோஸ்.
ஓகே, இப்போ நான் ஃபோட்டோ நான் ஒவ்வொன்றா எடுத்து காமிப்பேன்.
ஆ, ம்,
அந்த உங்கள் மைண்டுக்கு என்ன வருதோ அதை நீங்கள் சொல்ல போகிறீங்க.
ஓகே.
ஃபஸ்ட்டு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டு யார் சொல்ல போகிறீங்கன்னு.
ஃபஸ்ட்டு யார்? ஃபஸ்ட்டு அஃப்கோர்ஸ் கண்டிப்பாக ஒய்ஃப் தான்.
அப்படியா?
ம்,
சரியா?
நான் சொல்லிட்டேன்.
வாவ், இதுக்கு ஆன்ட்டி ஆன்சர் பண்ண முடியாது, ஏன்னா அவங்க பிக்சர்லேயே இல்லை, நம்ம மட்டும் தான் இருக்கோம்.
ஐயோ, சொல்லுங்க பாப்பு.
ஸோ நானே ஆன்சர் பண்ணி ஆகணும். It's a fate.
சொல்லுங்க.
சந்தோஷமான செக்மெண்ட் கூட சண்டையால் தான் முடியும்னு நினைக்கிறேன். பாப்பு சொல்லுங்க.
இதை பற்றி நான் சொல்லணும்னா, இந்த கார் வாங்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது எனக்கு. ஏன்னா எனக்கு வந்து பிளாக்ல இந்த மாதிரி ஒரு பாஷான கார் வந்து வாங்கணும் அப்படின்னு ஆசை. அப்போ நீங்கள் எனக்கு வாங்கி கொடுத்த போது like dream car, like sedan, அந்த கப்பல் மாதிரி காருன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நீங்கள் வாங்குனீங்க.
ட்ரீம் கார்
அப்போ எனக்கு ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் ஆச்சு. ஆக்சுவலி அது நீங்கள் ஓட்டிகிட்டு போகணும் ஷூட்டிங்க்குன்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. அது நீங்கள் ஓட்டிகிட்டு போகும்போதெல்லாம் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் ஆகும் இப்போ வரைக்கும்.
நீங்க வாங்கினீங்க சொல்லாதீங்க, நீங்க வாங்கி கொடுத்தீங்கன்னு சொல்லுங்க.
ஐயோ, எல்லாம் நம்மளோட அக்கௌண்ட்டில்.
சரி, ஓகே. இப்போ அடுத்த ஃபோட்டோ.
அச்சோ!
ஓஹோ, இதில் நான் இல்லை, அதனால அவங்களே பேசட்டும்.
என்னடா எல்லாம் ஒரே மூஞ்சா இருக்குன்னு பார்க்குறேன்.
எங்க வீட்டு தேவதை. 3 பேர் ஒரே குண்டு மூஞ்சி, ஒரே ஃபேஸு. வேற என்ன? சொல்ல.
பாப்பா உங்களுக்கு என்ன தோணுது?
இந்த ஃபோட்டோ வந்து நான் இல்லாத போது எடுத்திருக்கீங்கன்னு தோணுது.
வெரி குட் பா. டான் டடான் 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 டான்.
அச்சோடா பாப்பா, அது யார் ஒரு பொண்ணு உங்க பக்கத்துல?
அச்சோ!
பாப்பு,
ஆ, குழந்தையா அது?
மூணு சஞ்சீவா எங்க பரிமாற்றம் மாற்றி நீ உட்காந்து நின்றுட்டு இருக்கேன். உங்களுக்கு அந்த பொண்ணு, குட்டி பொண்ணு தான் உங்களுக்கு தெரியுதா கண்ணில்?
ஆமா, அஃப்கோர்ஸ் ஒய்ஃப்னா அதுதானுங்க டியூட்டி.
எவ்வளோ பொசிட்டிவாக இருக்கக்கூடாது பாப்பு நீங்கள் என் மேலே. அட அது குழந்தம்மா
குழந்தையா? அப்போ ஓகே, சரி ஓகே,
இதுல பார்க்கும்போது arsh ஃபேஸும் கொஞ்சம் இருக்கிற மாரி தெரியுதுல்ல?
இல்லை இருக்கணும்ல, என் பையன் தானே.
இருக்கணும்ல.
ஓ!
ஓ, இத பத்தி நாங்க சொல்ல வேண்டியதில்ல, நீங்க தான்
ஓ,
இப்போ நீங்க சொல்லுங்க.
எனக்கு இன்னும் சொல்லணும் இன்ஃபர்மேஷன்ஸ்லாம்.
ஸோ இது வந்து அபூர்வான் மலையாளத்தில் என்னோட ஃபர்ஸ்ட் மூவி இது. அண்ட் இந்த படத்தில் வந்து ஓவியாவுக்கும் இது ஃபர்ஸ்ட் படம் தான். அவங்க பேர் ஹெலன். ஃபஸ்ட்டு படங்கிறனால கொஞ்சம் ஆக்டிங் எல்லாம் கொஞ்சம் ஓகேவாக தான் இருக்கும். முடிஞ்சால் பாருங்கள், யூடியூப்பில் இருக்குது இந்த படம் அபூர்வான்னு சொல்லிட்டு.
ஓகே,
நல்ல எக்ஸ்பீரியன்ஸான படம். 25 டேஸில் கம்ப்ளீட் பண்ணோம், ஒரே மாதத்தில் முடித்தோம் இந்த படத்தை. நெக்ஸ்ட் செக்மெண்ட் போகலாமா?
ஆ போலாம்.
இது வந்து இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு செக்மெண்ட். ஓகே, இந்த செக்மெண்ட் பேர் கண்டுபுடி கண்டுபுடி.
ஓகே
ஆலியா இப்போ வந்து ஆலியா இந்த கார்டை காமிப்பாங்க. நீங்கள் அந்த கார்டில் இருக்கிறது என்னன்னு படிச்சுட்டு அதை நீங்கள் நடித்து காமிக்கணும். அது என்னங்கிறது ஆலியா கண்டு சொல்லுவாங்க.
Okay, ready.
அதெல்லாம் இல்ல.
ஃபர்ஸ்ட்
எனக்கும் நடிக்க தெரியும்.
ஓ அப்படியா, சரி பார்க்கலாம்.
ம்.
ஓகே,
<laughs> சொல்லக்கூடாது மம்மி,
ஆ.
வாய் திறக்க கூடாது,
ஆக்ஷனில் காமிக்கணும். அவங்க சொல்லுவாங்க ஆன்சர்.
வெளில போகணுமா?
கெட் அவுட் அப்படிங்கிறாங்க.
ஆ.
இல்ல ஏதோ இப்படி இப்படின்றீங்களே,
யார் பண்ணுங்க மம்மி.
புரிஞ்சிச்சு. லூசு பெண்ணு லூசு பெண்ணு சிம்பு,
லூசு பெண்ணே லூசு பெண்ணே,
உங்கள பத்தி சொல்லல.
லூசு பெண்ணு லூசு பெண்ணு உங்களை பத்தி சொல்லலையா?
புரியுதா?
ஹலோ, புரியல எனக்கு.
புரியுதா இல்லையா? அவங்க வாங்கி பேசுறாங்க பாப்பு.
ஓ ஓகே,
2 வாளுங்க உட்கார்ந்துருக்காங்க இங்க.
சரி சொல்லுங்க சொல்லுங்க, இப்போ என்ன சொல்லுங்க. ம்
ஆக்ஷன்.
ம்
ஆடுங்கப்பா, ஈஸி.
ரஜினியா?
ம். என்ன படம் பேர்?
படம் பேரா?
ம்.
படம் பேர் நீங்க தான் சொல்லி புரிய வைக்கணும்.
படம் பேர் தான் இப்போ அவங்க காமிச்சாங்க. ரஜினி சார் வந்து இந்த ஆக்ஷன் எந்த படத்தில் பண்ணுவாங்க?
திருப்பி பண்ணுங்க. படையப்பா.
எஸ்,
ஏ பாப்பு,
ஆமாங்க பாபு.
உங்களுக்கு அடிக்கவே இல்லை, நான் கண்டுபிடிச்சிருக்கேன்.
சரி, கேம் ரொம்ப அருமையாக இருந்துச்சு, ரொம்ப அற்புதமாக போச்சு. சொல்கிறதுக்கே எனக்கு நாக்கு கூசுது.
ம்
இந்த சண்டை இங்கே முடிகிற மாதிரி தெரியல.
எத்த வாக்கு சார்.
ஓகேயா?
ஓகே ஓகே.
ஒரு இடம் இருக்குது, உங்களுக்காகவே ஒரு இடம்.
ம் ம்
ம் ம்
அந்த இடத்துக்கு போயிட்டு யார் சிறந்தவர்னு பார்த்துடலாம். சரியா?
ஓகே, பார்த்துடலாமே, வாங்க போலாம்.
வாங்க எதிரிங்க. அப்பா வந்துருக்கிற இடம் சூப்பர்.
எப்படி என்னோட கிச்சன் எப்படி மெயின்டைன் பண்ணியிருக்கேன் பாருங்க. பல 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 தேஜஸா.
உங்க கிச்சனா இது? பிரீத்தி கிச்சன் பாப்பு.
பிரீத்தி கிச்சன் தான்.
ஆலியா கிச்சன் போட்டிருக்கு.
எதுக்கு ஆலியா கிச்சனுக்கு பிரீத்தி கிச்சன் பேர் வந்ததுன்னா, இங்க நான் யூஸ் பண்றது எல்லாமே பிரீத்தி அப்ளையன்சஸ். அதுவும் பிரீத்தி கிச்சன் அப்ளையன்சஸ்.
ஆ, அப்போ பிரீத்திக்கு நான் கேரண்டி,
பிரீத்திக்கு கேரண்டி. அப்போ எனக்கு யார் கேரண்டி?
ஆலியாக்கும் தான் நான் கேரண்டி.
அதெல்லாம் அம்மா இருக்காங்க, அப்புறம் பார்த்துக்கலாம், அம்மா இருக்காங்க.
ரெண்டு பேர் கூடாது, ரெண்டு பேர் வேணாம், ஒன்று ஆலியாக்கு நான் கேரண்டி.
அப்படி வாங்க வலிக்கு.
ஒரு நிமிஷம்.
ம்.
இது வந்து நம்ம ஏரியா, என்னோட ஏரியா கிச்சன்.
கிச்சன் வந்து உங்க ஏரியாவா?
ஆமாம்.
அந்த ஏரியா, இந்த ஏரியா, அந்த இடம், இந்த இடம், எங்கேயுமே ஆலியாக்கு பயம் கிடையாது.
ஹலோ,
ஏன்னா ஆல் ஏரியாலையும் பாப்பு
ஆ
கில்லிடா.
கில்லிடா.
ஆமாம்
ஆமாவா?
ஆமா.
ஆமாம்.
ஏய், ஒத்துக்கூடாது, நீ சண்டை போடணும்.
இந்த மாதிரி சாப்பிட தானே வருவா, சாப்பிட தானே வர்றா அவ கிச்சனுக்குள்ள.
ஓ, உங்க சொல்றது புரியுதுங்களா அமைச்சரே உங்களுக்கு?
ஓ ஓ
இந்த ஏரியால நான் வர்றது சாப்பிடுறதுக்காக என்று மென்ஷன் பண்ணுகிறார்.
எஸ்
நீங்க ஒரு செகண்ட் நீங்க இந்த சைடு வாங்கல, ஏன்னா என்னோட டேலண்ட் என்னன்றதை ஒரு 2 நிமிஷத்துல உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன்.
ஓஹோ
அப்போ ஃபர்ஸ்ட் நான் வந்து இதை ஒத்துக்க மாட்டேன்.
பாபு என்ன
இது என்னோட மான பிரச்சனை, இது என்னோட கௌரவ பிரச்சனை. 2 நிமிஷத்துல உங்களுக்கு நான் வந்து ஒரு சூப்பரான மில்க் ஷேக் போட்டு தரேன். அது எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணிட்டு பாருங்க.
ஷக்கு,
ஓகே.
பாபு, ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ண வந்துட போகுது.
இனிமேல் என்ன பண்ணலான்னா இவங்களே சமைக்கட்டும்.
ஆ, சமைக்கிறோம்.
காலையில் சமைச்சு வச்சுட்டு ஷூட்டிங் போட்டும் வந்து சமைச்சு கொடுக்கட்டும்.
உனக்கு தேவையா? நான் சொன்னேனா இல்லையா?
இல்ல இல்ல, நான் அப்படி ஒன்றும் சொல்ல வரல.
ஸ்விக்கியில் ஆர்டர் போட்டு வரவை.
சரி சரி ஆண்டி, அச்சோ ஆண்டி, நீங்க தப்பா. என்னாச்சு ஆண்டி, உங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லையா? அந்த காலத்து ஹீரோ மாதிரி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கு.
என்னாச்சு, நெஞ்சு பிடிச்சிட்டாங்க.
இங்க வாங்க,
ஒன்றும் இல்லை,
ஆ,
இங்க வாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லை இல்லை, டாக் பேக்ல ஏதோ பேசியிருக்கான்.
நீங்க வந்து தப்பா எடுத்துக்காதீங்க, ஓகேயா?
டேய் என்னடா சொன்னீங்க?
என்னோட
அம்மா டாக் பேக் கேட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க.
வந்து சமைச்சு கொடுத்து நாங்கள் சாப்பிட்டு மணி 2 மணிக்கு வர்றோம் நைட்டு.
அதை நினை ஓ
ஐயோ, நீங்க பிஸியா இருக்கிறது ஃபன்னியா சொல்றாங்க பாபு.
புரியுது புரியுது புரியுது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ சரி, ஓகே. இப்போ என்ன பண்ண போறீங்க? ம்.
உங்களுக்கு நான் ஒரு சூப்பரான பனானா டேட்ஸ் மில்க் ஷேக் பண்ணி தரேன். ஓகேயா?
வாவ் மம்மி, இது ஞாபகம் இருக்கா?
வெயிட் பண்ணுங்க.
Preethi blue leaf mixie mummy, 15 years நம்ம வீட்டில் இருக்குல்ல மம்மி?
ஆமாண்டா, அதே தான்.
அதே தான், ஆனால் இது வந்து நம்ம Preethi blue leaf titanium 15.0 mixie. இது ஒரு new upgraded version of old mixie.
O
இதில் வந்து 15.0ன்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, இதில் 15 நியூ ஃபீச்சர்ஸ் இருக்குது.
ஓ
அதில் ஒரு நல்ல ஃபீச்சர் பார்த்தீங்கன்னா பிளெண்ட் அண்ட் கேரி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஸ்டோர் பண்ணுறது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குது. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு உங்களுக்கு பண்ணி நான் தரேன், அதை நீங்கள் டேஸ்ட் பண்ணிட்டு ஒரு எனர்ஜி ஏற்றிட்டு அப்புறம் போட்டியில் இறங்குவோம்.
சீரியஸ்லி?
என்ன மாமியாரே, நீங்களும் கொஞ்சம் பாருங்க நான் எப்படி பண்ணுறேன்றதை. ரொம்ப ஈஸியாக வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த பனானாவெல்லாம் போட்டுக்கணும். ஓகே, நம்மளுக்கு எவ்வளோ வேணும்?
ஓகே.
நல்லா ரெண்டு பேரும் புஜி டெக் மாதிரி இருக்கீங்க. நான் அதிக பனானாவே போடுறேன். ஓகேயா?
புஜிட்டிக்கா?
ஸோ
புஜி டெக்னா நல்லா கும்கான்னு இருக்கீங்க. உங்களுக்கு நான் சுகர் போட மாட்டேங்க, நீங்கள் டயட்டில் இருக்கீங்கல்ல, அதனால நான் டேட்ஸ் அள்ளி போடுறேன்.
அப்பவே அஃப்கோர்ஸ் என்ன பார்த்தா டயட் மாதிரி தெரியுது.
ஓகே.
ஓகேயா?
ம்.
ஐயோ அது போதும், கிரேப்ஸ் மட்டும் போதும்.
பாப்பு பாப்பு பால் பால்
ம் ஆ பால் தான், பால் தான். என்ன நினச்சிங்க? எனக்கு மறந்துருச்சுன்னு நினச்சிங்களா? ஓகேயா? பாலை ஊற்றிட்டு
ஃபுல்லாக போட்டு ரெண்டு பேருக்கு வேணும்ல.
ம் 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 இப்போ என்ன பண்ணணுன்னா, இப்படி ஃபஸ்ட் இதை போட்டுட்டு, சரி இப்படி பண்ணியாச்சா?
ம் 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 ம்
இந்த சைடு வாங்க கொஞ்சம்.
ஓகே. ஆ
நம்ம இப்போ லாக் பண்ணிட்டோமா? இப்போ பாருங்க,
ம்
என்ன மிக்சியெல்லாம் ஓட விடுறாங்க?
சும்மா இல்லை சீனு.
சும்மா தானே.
நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ணோன்னா,
என்ன பண்ணணும்னா மூடியே கழட்டணும்.
இல்லை இப்போ நம்ம அரைச்சதுக்கப்புறம்
என்ன மூடி தனியா பிளேடு தனியா?
இருங்க இருங்க. இப்போ
வாவ்!
அடடடடடா!
இந்தாங்க, உங்களோட வாட்டர் பாட்டில் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
சூப்பர்.
நீங்கள் இந்த மில்க் ஷேக்கை எடுத்துகிட்டு போயும் எங்கே வேணால் குடிச்சிக்கலாம்.
अच्छा மூச்சை பத்த சடஜாங்க.
லைக் நீங்கள் ஜிம் போகிறீங்க, எங்கே வேணால் எடுத்துகிட்டு போகலாம்.
அட அட அட. ஆ
இது பேர் என்ன தெரியுமா? Blend and carry. அதுதான் வந்து பிரீத்தி ப்ளூ லீஃப் டைட்டானியம் 15.0 வந்து இன்ட்ரடியூஸ் ஆன ஒரு நியூ ஃபீச்சரு.
டைம்.
இது ஆக்சுவலி வந்து எனக்கு ஏன் வந்து ரொம்ப பிடிக்கும்னா, பிரீத்தியில் நிறைய வகை மிக்சி இருக்குது. ஆனால் இந்த மிக்சி எவ்வளோ ஈஸினா, இப்போ நீங்கள் வந்து ரொம்ப அர்ஜென்ட்டாக போகிறீங்க எங்கேயாவது, நம்ம பேட்மிண்டனோ இல்லை ஜிம்முக்கோ இல்லை வந்து ஷூட்டிங்கோ போகிறோன்னா, நம்ம ஈஸியாக இதை அப்படியே நம்ம மில்க் ஷேக்கோ இல்லை ஜூஸையோ அப்படியே அரைச்சிட்டு பிளெண்ட் பண்ணிவிட்டு இந்த பாட்டில் கேப் போட்டு நம்ம கேரி பண்ணிட்டு போயிடலாம். இல்லை பாருங்கள், இதில் அளவு கூட இருக்குது, 600 ml இதில் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இது அப்படியே நம்ம ஈஸியாக கேரி பண்ணிட்டு நம்ம ஜாலியாக குடிச்சிட்டே இருக்கலாம். ஸோ இந்த பிரீத்தி ப்ளூ லீஃப் டைட்டானியம் 15.0 வந்து பிளெண்ட் அண்ட் கேரி ஆப்ஷனோட வந்திருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்றாங்க.
வாவ்!
ம்.
நல்லா இருக்கா?
ம்.
சூப்பரா இருக்கா?
ஆ யம்மி.
இப்போ முடிச்சிட்டல்ல?
முடிச்சிட்டால?
இப்போ நான் சமைக்கிறேன்.
என்னது?
உனக்கு பிடிச்ச ஸ்வீட் pongal பண்ண போகிறேன்.
Wow! Oh God!
O
How many love!
சமைச்சு இங்கே பாருங்க, சமைச்சு பார்த்துக்கலாமா?
எவ்வளோ அன்பு காட்டுறாங்க. என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? அடிச்சு காட்டி யார் நல்லா சமைப்பீங்க?
ஆ ஸ்டார்ட் பண்ணிடலாம், ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஓகே.
1 2 3.
இருங்க இருங்க இருங்க. என்ன திட்டுறீங்க?
என்ன தேடுறேன்ல, எதை திருடுறன்றது தான் மெயின்.
அச்சச்சோ! அது என்னோட குக்கரு. நீங்கள் வேணா
அது என்னோட குக்கர். நீங்க போயிட்டு அங்க சட்டி பாத்திரத்தை எடுத்து சமைங்க போங்க. போய் எங்க pongal இருக்கு எடுத்துட்டு வரேன்.
ஆ இருங்க இருங்க, ஸ்டார்ட். ஓகே இருங்க, ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
அம்மா குக்கர் ஆஃப் பண்ணிட்டேன்.
அடியே இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கு. ஆஹா, ரெண்டு பேரும் சுவிட்ச் ஆஃப் பண்ணி விளையாண்டுக்கிட்டு இருக்காங்கடா.
எந்த ஆஃப் பண்ணீங்க?
ஆஃப் ஆயிடுச்சுமா அது.
அதாவது நல்ல சமையல் போட்டி இல்ல?
ஆஃப் பண்ணிட்டு ஆஃப் ஆயிடுச்சு. பாப்பு, இவங்க ஃபுல் அரிசியும் எடுத்துக்கிட்டாங்க பாப்பு.
ஆ வச்சுட்டாயா ஆப்பு.
ஓகே சரி, இப்போ
ஆ, க்ளோஸ் பண்ணியாச்சு. இப்போ பார்க்கலாம் யாருக்கு விசில் ஃபர்ஸ்ட் அடிக்குதுன்னு.
ஓகே, அது வரைக்கும் என்ன பண்ணுறது? ஏதாவது டாஸ்க் வைக்கலாமா?
அது ஆ சரி, ஓகே.
உங்கள் ரெண்டு பேருக்கு ஒரு டாஸ்க் நான் வைக்கிறேன்,
ம்,
ஓகே.
சரியா? என்ன டாஸ்க் வைக்கலாம்?
கடிச்சு சாப்பிடணுமா?
ஸோ கடிச்சு சாப்பிடுவியா?
ஆ.
இது ஃபுல்லாகவே வா. ஓகே, டாஸ்க் என்ன நான் சொல்கிறேன், சரியா
எல்லாம் ஒரே செட்
ஆ.
பாப்பு? இது வந்து நீங்கள் உடைக்கணும்.
ஓகே.
கையால் உடைக்கலாம், காலால் அப்படி முட்டு விட்டு உடைக்கலாம், உங்கள் சாமர்த்தியம்.
ம், ஓகே ஓகே.
வாயால் கூட உடைக்கலாம்.
ஆ
யார் சீக்கிரம் உடைக்கிறீங்கன்னு பார்க்கணும். ஃபஸ்ட்டு ஆலியா, ஒரு நிமிஷம் அங்கே போங்க.
ஓகே.
ஃப்ரீயாக உடைச்சிட்டு வாங்க. 3 2 1 கோ.
சாரிப்பா.
ஏ பானை அம்மா!
ஓய், wow, what a strong girl woman. என்னாச்சு?
இல்லை இல்லை, ஒன்றும் இல்லை, சும்மா என்னையே நான் தட்டி கொடுத்துக்கிட்டேன்.
ஐயோ, ஓகே பேபி. அப்படியா?
பாப்பு எப்படி உடைச்சது? சூப்பரா? சூப்பரா இல்லையா?
வா, சூப்பர் பாபு. இந்த உனக்கு கிஃப்ட்.
Thank you.
கடிச்சு சாப்பிடுங்க.
நான் உடைச்சது எப்படின்னு சொன்னால் பீத்திட்டு போகிறது.
இருங்க, இப்போ அடுத்த அம்மாவுக்கு ஒரு ரவுண்டு
ம்.
ஆ
காலில் வச்சுட்டு நான் கம்பேர் பண்ணி சொல்லுவேன் யார் பெஸ்ட் அப்படின்னு.
சரி.
கமா மாமி,
டேய்!
ப்ரூவ் பண்ணு நீ யாருங்கிறத.
ஆலியாக்கு மட்டும் அவ மாதிரி இருக்கிற எனக்கு மட்டும் இந்த மாதிரி.
ஆமாம், அவங்களுக்கு ஏற்ற மாதிரி சைஸில் கொடுக்கணும்ல.
ஐயோ!
நம்ம கரெக்டாக இருக்கணும் mummy.
பாப்பு, அம்மி இதை வச்சு உடைக்கலாம் மாட்டாங்க பாப்பு.
Rules are rules.
வேணா இதை வச்சு இப்படி நடந்து போவாங்க.
அடிக்கலாம்.
What you mean? Hello, எங்கள் அம்மாவை சாதாரண பாத்தியா இல்லையா?
இப்படி அடிக்கவும் செய்யலாம்.
ஏய் ரெடி, கமா மாமி, நீ
ஆ.
அதெல்லாம் உடைக்க மாட்டாங்க பாப்பு.
யாருன்னு அடிச்சு காட்டு. வெய், இங்கே வை. இல்லை, அப்படி இல்லை, அப்படி இல்லை, இங்கே வை.
ம்.
கை ரெடி, ஸ்ட்ராங்காக வச்சு.
ம். யாக்கன்ஸ் மாறினா?
3 2 1.
ஓ! இதுடா.
என்ன வீட்டுல மாப் போட்டுட்டு இருக்கீங்களா?
மாப்பு போடக்கூடாது மம்மி.
அது நீங்க போடுங்க, பொங்கலுக்கு முன்னாடியே போட்டிருக்கணும்.
சரி, என் பாஸ் கொடுங்க, நான் வேணா உடச்சு காமிக்கிறேன். பாப்பு, இது ரொம்ப தட்டியாக இருக்கு, எங்க ஒல்லியா இருக்கு. ஆய்
ஆ.
ஐயோ, எப்படி
எப்படி அது அங்க திரும்பி சிரிக்கிறது, இங்க திரும்பி அழுவுறது? சரி ஓகே, நல்லா இருக்கு.
கால் செவந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, அந்த சைடு போயிட்டு தேய்ச்சிட்டு வந்துருங்க.
ஆனால் இதை உடைக்கணும் பாப்பு.
அதுதான் நானும் பண்ணிட்டு வந்தேன், போங்க.
சரி, கண்டுக்காத. இதை வந்து எப்படி உடைக்கணும்னு சொல்லி நான் சொல்லித்தரேன்.
ஆ ஆ ஆ சரி, எப்படி உடைக்கணும்?
அதே தான் பண்ணுங்க. 3 2 1 கோ.
இல்லை, ஆல்ரெடி அந்த கால் அடிச்சுது, இந்த காலில் பண்றேன்.
விட்டு கொடுத்துக்காதீங்க.
1 2 3.
போய்
அப். வேணாம் வேணாம்ப்பா.
என்ன அவ்வளோதானா ஸ்ட்ரென்த்து?
ஒன்றும் இல்லை, அது அப்படி ஒன்றும் இல்லை. அவங்க எதற்கு அசிங்கப்படுத்தாதீங்க பாப்போம், அடுத்த கேம் போயிடலாம்.
ஆ, are you sure?
Are you sure? Yes sure.
சரி, இந்த கேமில் யார் வின்னுன்னு நான் சொல்ல வேணாம், உங்களுக்கே தெரியும்.
நான் தான் வின்னு.
என்ன இல்லையா?
நான் தான் வின்னு.
சரி இங்க வாங்க. என்னோட ஸ்வீட் pongal என்ன ஆச்சு?
ஆ,
இன்னும் குக்கர் எதுவுமே வரவே இல்லை.
என்னோட முடிஞ்சு போச்சு.
புகையே
விசில் வரல.
5 minutes later.
எப்படியோ விசில் வந்துருச்சு. ஓபன் பண்ணி பார்க்கலாமா?
எஸ், ஓகே. அப்போது ரெண்டு பேரும் ரெடியா?
பார்க்கலாமா?
ஓப்பன் பண்ணி பார்த்துடலாமா?
ஆ Ready ready.
S.
சரி, மூடிட்டு ஓப்பன் பண்ணுங்க.
மூடிட்டு.
இல்லை இல்லை இல்லை, மூடி ஓப்பன் பண்ணுங்க சொல்ல வந்தேன்.
Okay okay.
ஐயோ
பாபு, எனி ஹெல்ப்?
ஐயோ, பண்ணுங்க கொஞ்சம்.
வாவ்!
வா வா, பார்த்து பார்த்து.
கோழி.
அதுக்கு தான் ஹஸ்பண்ட் வேணுன்ற.
அடேங்கப்பா.
ஆ.
ஆ
ஆண்டி சாரி, நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆஹா.
ஸ்வீட் pongal பண்ணணும், நீங்க என்ன பாயாசம் பண்ணிட்டீங்களா? இருங்க
தெரியாது டேஸ்ட்.
ஆ ம்
இருங்க, டேஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா, நான் எப்பவுமே வந்து இந்த pongal அப்படியே விட மாட்டேன்.
ஆ
இதுக்கு கொஞ்சம் அழகான அந்த டாப்பிங்ஸ்லாம் போடணும்னு நினைப்பேன். அதுவும் இல்லாமல் என்கிட்ட பிரீத்தி ப்ளூ லீஃப்
பெரிய சால்ட் பே எப்பவுமே டாப்பிங். அது என்ன கை இப்படி போகுது உங்களுக்கு? சால்ட் பேவா நீ?
சொல்றது கேளுங்க.
ம்
அதனால Preethi blue leaf titanium 15.0 mixie வேற வச்சிருக்கேன்.
சரி
ஈஸியாக கிரைண்ட் அண்ட் ஸ்டோர் ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது. ஸோ நான் இப்போ வந்து இதுக்கு மேலே போட போகிற அந்த இந்த நட்ஸ், இந்த டாப்பிங்லாம் இருக்குல்ல, இது எல்லாத்தையும் அரைச்சி இது மேலே தூவ போகிறேன்.
சரி
அப்போ டாப்பிங் போட்டு டேஸ்ட் பண்ணுங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
அது
சரி ஓகே. ஏங்க அப்பா, காற்று இங்கே வருது இல்லை?
போதும் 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 போதும். ஆமா.
அவ்வளோதாங்க. எப்படி இப்போ அந்த அரைச்ச டாப்பிங் நட்ஸ்
ம்
இருங்க இரு இருங்க இருங்க இருங்க.
இருக்கு.
நான் வந்து வச்ச குக்கர் வந்து இது இல்லையே மூடி. அந்த அந்த மூடி காமிங்க.
என்ன அந்த மூடி காமிங்க? இதுவா?
ஆ.
அம்மா இதுவா?
இங்க பாருங்க. விசில் வந்து அந்த கஞ்சி அந்த வந்துருச்சு. இது இல்ல.
ஆமா, என் குக்கர்ல அப்படிதான் வந்தது.
உங்க குக்கர்ல விசிலே வரலையே.
ஆ ஆமா.
என்னது?
பாப்பு, என்ன பாப்பு இது? நான் கஷ்டப்பட்டு சமைச்சிருக்கேன், அம்மா வந்து குக்கர் ஏதோ நான் மாத்தி வச்சுட்ட மாதிரியும் என் மேல கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு
ஒரு விசில் கூட வரலையே.
what?
இருக்காங்க.
அப்படி நடக்கிறது வாய்ப்பு இல்லையே. நான் இங்கே தான் சமைச்சேன்.
4 விசில் இங்க வந்துச்சு. ஒரு விசில் கூட வரலையே அவங்களோடது.
சரி.
அப்ப என்ன சொல்றாங்க பாப்பு? அம்மா நான் பண்ணல, நல்லா பண்ண மாட்டேன்றாங்களா? நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு அதை பண்ணிருக்கேன், இவங்க பாயாசத்தை பண்ணிட்டு இப்ப குக்கர் மாத்தி வச்சுட்டு ஏமாத்துறாங்க என்ன?
பண்ணிருக்கீங்க.
இப்போ நான் என்ன சொல்கிறது?
என்ன சொல்றது?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை பாபு, சும்மா அது நம்ம இப்போ ஒன்றும் இல்லை.
சும்மா அதானே. அப்ப இது எந்த தானே?
இப்போ உங்களுக்கு தான், உங்களுக்கு தான் மம்மி, உங்களுக்கு தான் அது சரியா?
ஆ ஆ ஆ.
என்னமோ அம்மா என்னமோ நீங்க கரும்பு உடைக்க போன கேப்ல நான் வந்து ஏதோ இங்க மாத்தி குக்கரை வச்ச மாதிரியே என் மேல பழி போடுறீங்க.
ஆலியா, நான் மாத்தி எதுவும் சொல்ல.
ஆஹா பாப்பு,
விசில் வந்த இதுல வந்து அந்த மாரி வந்து பாருங்க.
ம் ஆ ஆ
பொங்கி வந்திருக்குல்ல. 4 விசில்ஸ் வந்துருச்சு. வந்துருச்சுன்னா அந்த தண்ணியெல்லாம் வத்தி pongal வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம்.
ஆ
உங்களோட விசிலே வரலையே. அப்படியே சாதமும் தண்ணியும் அப்படியே இருக்கே.
இல்ல, அதெல்லாம் எனக்கு தெரியாது.
எனக்கு என்னமோ ஓ மேல தான் ஒரு சந்தேகம்.
இல்ல பாப்பு, அதுல பாப்பு என்ன சந்தேகப்பட்டுவீங்களா?
பாபு பட்டாச்சு, எனக்கு தெரியாதா நம்ம எப்படி சமைப்போன்னு?
என்ன போய் சந்தேகமா?
ஆமாண்டி, கரும்புரைகிற கேப்பில் நீங்கள் குக்கர் மாற்றி வச்சு நான் பார்த்தேன்.
என்னங்க சொல்றீங்க? இல்ல இல்ல கோபால், இல்ல நான் பண்ணல அப்படி.
சுற்றி கேமரா இருக்கு, ஆன் பண்ணி காட்டவா? எட்ரா கம்ப, யாரை ஏமாத்த போடு.
அதெல்லாம் கிடையாது. பாப்பு பாத்தீங்களா, என்னதான் அம்மா சமைச்ச pongal ஸ்வீட் pongal நல்லா இருக்கு அப்படின்னு நீங்க புகழ்ந்து அவங்களும் பீத்துற மாதிரி எடுத்துட்டு வந்தாலும் பிரீத்தில அரைச்ச அந்த நட்ஸை மேல டாப்பிங்கா போட்டாதான் அது ஃபினிஷ் ஆயிருக்கு டெக்கரேஷன்.
ஓ அட அட அட, பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது ப்ரெசன்டேஷனு.
அப்ப யாரு கெத்து?
இதுலேருந்து என்ன தெரியுது பாப்பு? ரெண்டு பேர் சேர்ந்து ஒத்துமையாக ஒரு விஷயம் டிஷ் பண்ணும்போது அதோட ப்ரெசன்டேஷனே வேறு, டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்குது.
ஓ, புரிஞ்சிச்சு.
நீங்கள் ஒரு கையில் கிளாப் பண்ணுங்க பாப்பு, சத்தம் வருதா?
இல்ல, அது எல்லாருக்கும் தெரியும்.
ரெண்டு கையில் பண்ணுங்க. அப்படி இருங்க, அப்போ தான் நாங்களும் ஜாலியாக இருப்போம்.
ஓ,
அட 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 அட, நல்லா க்ளோஸ்அப் வைங்க.
சூப்பரா கண்டி கண்டி.
அடிப்பாவி.
தொட்டில் பழக்கம் சுடுகாடு அப்படின்னு சொல்லுவாங்க பாப்பு.
நிஜமா ஆண்டி, நிஜமாவே உங்க கையால செஞ்ச இந்த ஸ்வீட் pongal சூப்பரா இருக்கு. அதுல போட்டிருக்க மேல தூவி போட்டிருக்க நட்ஸ் நான் பண்ணதும் சூப்பரா இருக்கு.
ஆஹா,
அதனால தான் அது ஃபுல்லா சூப்பரா செமையா இருக்கு. ஸோ இன்னைக்கு டிபேட்டோட முடிவு வந்தாச்சுங்க. என்ன ஆனாலுமே மாமியார் மருமக ரெண்டு பேருமே சேர்ந்தாதான் அந்த லைஃப் வந்து ஹாப்பியா இருக்கும். ஹஸ்பண்டுங்கெல்லாம் தப்பிக்க முடியும் ஹஸ்பண்டுக்கு.
யாருக்கு? ஹஸ்பண்டுக்கு.
அதனால வந்து நம்ம ஹாப்பியான ஒரு டேவை இன்னைக்கு pongal திருநாளை செலிப்ரேட் பண்ணிட்டோம்.
எஸ்,
நம்ம மூணு பேரும் சேர்ந்து அதுவும் ஷூட்டிங்லாம் இல்லாமல் நல்லா ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக வீட்டில் இருந்து ஜாலியாக பொங்கல்லாம் சமைச்சு நல்லா விளையாடி அதுக்கப்புறம் மக்கள்கிட்ட இன்னொரு விஷயமும் சொல்லிக்கிட்டோம். இன்னொரு விஷயமும் சொல்லணும் மக்கள்கிட்ட. இப்போ நாங்கள் மார்னிங்லேருந்து இப்போ நாங்கள் உங்கள் கூட இந்த வீடியோவில் வந்து சண்டை போட்ட மாதிரி நடித்தது, போட்டி இதெல்லாம் பண்ணது எல்லாமே ஒரு ஜாலி தான். அது உங்களுக்குலாம் தெரியும்.
எல்லாமே கற்பனைக்கு அப்பாற்பட்டவை.
ஆமாம், ஏன்னா வந்து இவங்களுக்கு வந்து சுட்டு போட்டாலும் கோவமே வராது. ஆனாலும் நான் தான் வந்து கோவப்படுற மாதிரி நடிக்கணும், அப்போ தான் மாமியார் மருமக யார் கெத்துன்னு சொல்லி மக்களுக்கு ப்ரூவ் பண்ண முடியும்னு நான் சொன்னேன். ஆனால் அது வந்து ப்ரூவே பண்ண முடியாது இந்த இடத்துல. ஏன்னா அவங்க எப்பவுமே கோவமே படாத ஒரு ஜீவன்.
ஆமாம்,
இன்னைக்கு சும்மா நடிச்சிட்டு இருந்தாங்க கோவப்படுற மாதிரி. நானும் அப்படிதான் லைட்டாக பண்ணிட்டு இருந்தேன்.
அண்ட் ஆல்சோ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு ஷோ நம்ம 3 பேர் உட்காந்து அந்த டெபிட்லாம் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணோம். ஸோ பார்க்குறவங்களுக்கும் ரொம்ப என்ஜாய் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
ஸோ பாப்பு, இப்போ நீங்கள் ஆங்கராக மாறிக்கோங்க, உங்களோட ஃபினிஷிங் எல்லாம் முடிச்சு விட்ருங்க, நாங்கள் உங்கள் அழகை ரசிக்கிறோம்.
ஆ ஆ சரி, ஓகே. பாப்பு, எப்பவுமே என்னோட ஷோவோட எண்டில் நான் எல்லாருக்கும் கிஃப்ட் கொடுப்பேன். இப்போ எனக்கு நான் கெஸ்ட்டாக வந்திருக்கேன், ஆன்ட்டி கெஸ்ட்டாக வந்திருக்காங்க.
ஆமாம்ல, கண்டிப்பாக கண்டிப்பாக கிஃப்ட் இருக்குமா?
இருக்கா?
பின்ன வாங்க கொடுத்துருவோம் ப்ளீஸ்.
அப்போ தர வேண்டியதானே? வாவ் பாப்பு, இப்போ நம்ம அரைச்சோமே Preethi blue leaf titanium
S
S.
15.0, அதையே பிரீத்தி கிஃப்ட் ஹேம்பரா கொடுத்துருக்காங்க.
எஸ்.
ஏ
ஏ சூப்பர் ஆண்டி.
ஸோ சண்டை போடாமல் வீட்டில் சமைச்சு ஜாலியாக சமைச்சு எனக்கு கொடுக்கணும்.
ஆண்டி
ஸோ நம்மளோட அடுத்த ஹாலிடே ட்ரிப்பு எங்கே பாப்பு?
யா, எங்க வேணா போலாம். மால்தீவ்ஸ் போலாமா இல்ல யூரோப் கண்ட்ரி போலாமா?
எஸ் எஸ்,
யூரோப்னா ஆன்ட்டிக்கு குளிர், அவங்கள விட்டு நம்ம ரெண்டு பேர் மட்டும் போலாமா?
சம்மர்ல போலாம்.
டெஃபினெட்லி.
சம்மர்ல போலாமா? பாத்தீங்களா, இதுக்கு மட்டும் தனியா வாய்ஸ் வருது வெளில.
ஆமாம், நம்ம போகிற ட்ரிப்பு எல்லாத்துக்குமே.
ட்ரிப் எல்லாமே வந்து Legsgo Holidays கூட தான் எப்பவுமே நான் டைப் பண்ணி போறோம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
Yes.
So அவங்க இந்த வாட்டி வந்து வாவ் 25% டிஸ்கவுண்டோட ஒரு கிஃப்ட் வவுச்சர் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. Thank you so much Legsgo Holiday.
So VK Allure Derma கிளினிக்லேருந்து உங்களுக்கு ஒரு கிஃப்ட் ஹேம்பர், உங்களுக்கு ஒரு கிஃப்ட் ஹேம்பர்.
Thank you.
இதில் ஃபுல்லாக
You.
ஆடடட aunty,
வந்து காஸ்மெட்டிக்ஸ் ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்குது.
Wow.
So எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சது, because she is and beautician, you know that already.
wow, ஆமாம், thank you aunty, so sweet of you.
Thank you so much for watching Makkale. Keep supporting. இது Preethi Kitchen Appliances presents What's Cooking.
What's Cooking?
Associate sponsor Legsgo Holidays, VK Allure Dermaclinic and BTS Brownie The Soul. So அனைவருக்கும்
அனைவருக்கும்
அனைவருக்குமே
இனிய
இனிய pongal
இனிய Tamil பொங்கல் வாழ்த்துக்கள்.
pongal நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள்.
Bye.
Bye.